அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து டாஸ்மாக் கடைகளுக்கும் இருபது முக்கிய கட்டுப்பாடுகள் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி என்ன முக்கிய கட்டுப்பாடுகள், என்ன முக்கிய மாற்றங்கள், என்ன புதிய செய்திகள் எல்லாமே இப்போ நான் பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் டாஸ்மாக் கடைகள் பற்றியும் மதுபானங்கள் விற்பனை அனைத்துமே துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ தமிழகத்தில் லோக்சபா தேர்தல் நெருங்கிவிட்ட நிலையில் தமிழகத்தில் தேர்தல் காலத்தில் தமிழகம் முழுவதும் உள்ள டாஸ்மாக் கடைகளில் மொத்தமாக மதுபானங்களை விற்பனை செய்யக்கூடாதென தற்போது ஒரு புதிய உத்தரவு ஒன்று பிறப்பிக்கப்பட்டாங்க. அதன் அடிப்படையில் இருபது முக்கிய கட்டுப்பாடுகள் என்ன என்பது தற்போது பார்க்கலாம். தேர்தல் நடத்தை விதிமுறை அமலில் உள்ள காலங்களில் டாஸ்மாக் கடைகளில் ஐம்பது சதவீதத்திற்கு மேல் மதுபானங்கள் இருப்பு வைத்திருக்க கூடாது என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று முப்பது சதவீதம் போன ஆண்டை விட இந்த ஆண்டுகள் வந்து அதிகமாக மது விற்பனை செய்யப்பட்டு உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதற்கு கீழாக குறையக்கூடாது என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. மதுபானங்களை மொத்தமாக விற்பனை செய்யக்கூடாது, மீறினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். அரசு அனுமதித்த மதியம் பனிரெண்டு மணி முதல் இரவு பத்து மணி வரை மட்டுமே மதுக்கடைகள் இயங்க வேண்டும். டாஸ்மாக் பார்களில் மதுபானம் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் பணியாளர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். டாஸ்மாக் கடைகள் மற்றும் பார்களில் கட்டாயம் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். விற்பனை செய்யப்படும் மது வகைகளுக்கு கட்டாயம் ரசீது வழங்க வேண்டும். கடையில் உள்ள இருபத்தோரு பதிவேடுகளையும் தினசரி முறையாக பராமரிக்க வேண்டும். மதுபானங்கள் விற்பனை பணமில்லா பரிவர்த்தனைகள் மூலம் ஊக்கப்படுத்த வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். டோக்கன்கள் மற்றும் கூப்பன்களுக்கு மதுபானங்களை கண்டிப்பாக விற்பனை செய்யக்கூடாது. அனுமதியின்றி பார்கள் மற்றும் அனைத்தும் செயல்பட்டால் போலீசார் மூலம் நடவடிக்கை எடுக்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். மதுக்கடைகள் அருகே அண்டை மாநில மதுபானங்கள் மற்றும் போதை வஸ்துக்கள் விற்பனை செய்தால் போலீசார் மூலம் நடவடிக்கை எடுக்கப்படும். கடை பணியாளர்கள் அடையாள அட்டை அணிந்து பணிபுரிய வேண்டும். இருபத்தோரு வயதிற்கு குறைவான நபர்களுக்கு மதுபானங்களை விற்கக்கூடாது. மதுக்கடைகள் மற்றும் பார்களை சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வைத்துக்கொள்ள வேண்டும். தினந்தோறும் குறுஞ்செய்தி வாயிலாக அனுப்பப்படும் விற்பனை புள்ளிக்கும் வங்கியில் செலுத்தப்படும் விற்பனை தொகைக்கும் வேறுபாடுகள் இருக்கக்கூடாது. முன்னுரிமை அடிப்படையில் முதலில் வரும் மது வகைகளை விற்பனை செய்ய வேண்டும். தொண்ணூறு நாட்களுக்கு மேற்பட்ட மதுபானங்களை கடையில் இருப்பு இருக்கக்கூடாது என அறிவிக்கப்பட்டனர். வாடிக்கையாளர்களிடம் கடுஞ்சொற்களை பயன்படுத்தி விவாதித்தல் ஈடுபடக்கூடாது. கனிவுடன் நடந்து கொள்ள வேண்டும். மதுபானங்களை கூடுதல் விலைக்கு விற்பனை செய்யக்கூடாதென தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதன்படி இருபது முக்கிய கட்டுப்பாடுகள் தமிழக அரசின் மூலியமாக லோக்சபா தேர்தலை முன்னிட்டு அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.